9 அன்று அரஃபாவினுடைய மக்ரிபிலே கிளம்பக்கூடிய ஹாஜிகள் முஸ்தலிஃபாவுக்கு வருகிறார்கள். முஸ்தலிஃபாவுக்கு வந்தால் மார்க்க சட்டம் வந்த உடனே மக்ரிபையும் இஷாவையும், நீங்கள் 8 மணிக்கு வரலாம், 10 மணிக்கு வரலாம், 12 மணிக்கு வரலாம், சில பேர் 3 மணிக்கு அதிகாலை கூட வருவார்கள். எப்ப வந்தாலும் வந்தவுடன் மக்ரிபும் இஷாவும் தொழ வேண்டும். அதற்கு பிறகுதான் அடுத்த 3 நாட்கள் சைத்தானை அடிப்பதற்கு தேவையான கற்களை பொறுக்க வேண்டும். ஆர்வ மேலீட்டில் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, ஹாஜிகள் செய்கிற தவறு, போய் இறங்கின உடனே ஏதோ கல் கிடைக்காதது போல கொஞ்ச நேரத்துல எல்லாம் எடுத்துட்டா காலியாயிரும் என்பது மாதிரி போன உடனே கல்லை பொறுக்க ஆரம்பிக்கிறார்கள். அனுமதி இல்லை, அது சுன்னத்திற்கு மாற்றமானது. முதல்ல தொழுது முடித்து விட வேண்டும். தொழுகைக்கு பிறகுதான் கல் பொறுக்க வேண்டும். அந்த கற்களை எடுத்து வைத்து கொண்டு அதை அப்படியே பயன்படுத்த வேண்டுமே ஒழிய, சிலர் நினைத்து கொள்வது போல் அந்த கல்லை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி இந்த வேலைகளை செய்வதற்கு மார்க்கம் வலியுறுத்தவில்லை என்பதையும் ஹாஜிகள் கவனத்திலே கொள்ளுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள்.